அனைவருக்கும் மாலை வணக்கம். நீதிக்கு நீதி சொல்லி, அன்புக்கு பாடம் சொல்லி, ஜாதி மதம் பார்க்காமல் அள்ளி கொடுக்கும் அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் எங்கள் மதுரை வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துரை வழங்க சங்கத்தின் செயலாளர் திரு ஆர் வெங்கடேசன் அவர்கள் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மதுரை வழக்கறிஞர்கள் சங்கம் உயர்நீதிமன்ற கிளையின் சார்பாக கடந்த பதிமூணு ஆண்டுகளாக இந்த இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய பேராதரவினால் வருட வருடம் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு இங்கே உள்ள நீதியரசர்களை நாம் அழைத்து அவர்களை கௌரவம் செய்து இந்த மத நல்லிணக்க விழாவினை சிறப்பிக்க ஒவ்வொரு ஆண்டும் அழைத்தது போல் நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு நிர்வாக நீதியரசர் திரு ஆர் சுரேஷ்குமார் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அவருடன் இணைந்து இந்த நல்ல தருணத்தில் இங்கே நம்மளுடன் வந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு மூத்த நீதியரசர் பி டி ஆதிகேசவலு அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே போல நம் விழா சிறக்க இங்கே வருகின்றிருக்கின்ற மாண்புமிகு நீதியரசர் திரு அருள்முருகன் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த இப்தார் நோன்பு என்பது உலக மக்களினுடைய சமாதானத்தையும் சகோதரத்துவத்தையும் வலியுறுத்துகிற வகையில் மிக சிறப்பான ஒரு விழாவாக உலகமெங்கும் நடந்து கொண்டிருந்த போதிலும் மதுரை வழக்கறிஞர் சங்கம் இதை செவ்வனே செய்து வருகிறது. அந்த வகையிலே தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்ற சங்கத்தினுடைய நிர்வாகிகள், சங்கத்தினுடைய தலைவர் திரு எம் கே சுரேஷ் அவர்களுக்கு இந்த நேரத்திலே அவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்களுடைய சகோதர சங்கமான எம்பிஏஹெச்சினுடைய தலைவர் ஆண்டிராஜ் அவர்களையும் அவருடன் இணைந்து வருகின்றிருக்கின்ற பெண்கள் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய செயலாளர் கிருஷ்ணவேணி அவர்களையும் இங்கே வந்திருக்கின்ற அரசு வழக்கறிஞர் ஆஷா அவர்களையும் மற்றும் ஏனைய அன்பு நன் அன்பு வழக்கறிஞர் சொந்தங்கள் உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே வருக வருக என்று அன்போடு வரவேற்று இந்த நிகழ்வு சரியாக ஆறு முப்பத்தைந்து மணி அளவில் இது நடக்கவிருக்கிறது. இஸ்லாமிய சகோதரர்கள் தன்னை வருத்தி இந்த நோன்பு என்ற நிகழ்வை காலையில் தினமும் காலையில் நாலு முப்பத்தஞ்சு மணி அளவிலே இந்த உண்ணா நோன்பை மேற்கொண்டு அதனை நிறைவு செய்கின்ற இந்த நிகழ்ச்சி தான் ஆறு முப்பத்தஞ்சுக்கு நடக்கிறது. இந்த ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் நாம் என்ன சொல்ல வேண்டியது இருக்கிறென்றால், இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டிலே இது போன்ற நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அந்த வகையிலே தொடர்ந்து இந்த நிகழ்வை நடத்துவதற்கு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு தொடர்ந்து இந்த நிகழ்வு நடக்கிறது. நேரத்தின் தன்மை கருதி இங்கே வருகின்ற மூத்த இளைய அரசு வழக்கறிஞர், மத்திய மாநில அரசு வழக்கறிஞர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், நன்றி.
அடுத்தபடியாக விருந்தினர்களை கௌரவப்படுத்த தலைவர் எம் கே சுரேஷ் அவர்களை அழைக்கிறோம். தலைவர் அவர்கள் நிர்வாக நீதியரசர்களை கௌரவிப்பார். அடுத்தபடியாக சங்கத்தின் துணைத் தலைவர் திரு ஷேக் அப்துல்லா அவர்கள், திரு ஏ சி அருண்குமார் அவர்கள் நீதியரசர் ஆதிகேசவலு அவர்களை கௌரவிப்பார்கள். மலையாளம்.
அடுத்தபடியாக சங்கத்தின் துணைச் செயலாளர் திரு எம் மலையாளம் அவர்களையும் we Jayarani அவர்களையும் நீதியரசர் அருள்முருகன் அவர்களை சிறப்பு செய்ய அழைக்கிறோம். அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க இந்நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பாஷா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மரியாதையும் பாசத்திற்குரிய நீதிபதி மாண்பு நீதியரசர் அட்மினிஸ்ட்ரேஷன் அவர்களே மற்றும் நீதியரசர் ஆதிகேசவலு அவர்களே மற்றும் நீதியரசர் எல்லோ இங்கு வ- வந்துள்ள அனைவருக்கும், வந்துள்ள வழக்கறிஞர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வருக வருக என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இஃப்தார் விருந்து என்பது ஒரு நோன்பை முடிவு செய்யும் ஒரு நிகழ்ச்சியாகும். இவ்விருந்திற்கு நீதியரசர்கள் வந்து சிறப்பு செய்தது மகிழ்ச்சிக்குரிய செயலாகும். ரமலான் என்பதன் நோக்கம் ஒரு மாதத்திற்கு பசித்திருந்து விழித்திருந்து இறைவனை வழிபடுதல். செல்வந்தராக இருந்து செல்வந்தராக இருப்பவர்கள் அவருடைய செல்வத்தை மட்டுமே கொண்டு வறியவருடைய செல் வ- வறிய நிலையையும் அவருடைய பசியையும் உணராமல் இருக்குவதன் அதனுடைய நோக்கம். அவன் பசித்திருந்த இருந்தால்தான் அவருடைய ஏழை வந்து அவன் உணவு கேட்கும் பொழுது அவனுக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு அவன் எண்ணம் ஏற்படும். அதனால்தான் இஸ்லாம் சமூகத்தில் நபிகள் நாயகம் என்ன கூறினார் என்றால், ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள் என்று கூறினார். அவர் காலையில் வியாபாரம் செய்து அந்த வியாபாரத்தில் கிடைக்கும் பொருளை மாலையில் தன் மனைவிமார்களிடம் சொல்லிவிடுவார். அதை தாங்கள் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்து விடுங்கள் என்று கூறுவார். அந்த பொருளை ஏதாவது ஒரு பொருள் அவர் அஹ், எல்லா பொருளையும் எடுத்து உடனே கொடுத்து விடுவார்கள். அவருக்கு என்று எதுவும் வைத்துக் கொள்வதில்லை. அப்படிப்பட்ட ஒரு நல்வாழ்க்கையை வாழ்ந்து வாழ்ந்து வந்தார்கள். நான் இந்த நிகழ்ச்சி ஆறு முப்பத்தைந்துக்கு நோன்பு திறக்க வேண்டிய நிர்பந்தம் இருப்பதால் இதை பற்றி விரிவாக என்னால் கூற இயலவில்லை, வருந்துகிறேன். அஹ் இங்கு வந்து சிறப்பித்த வழக்கறிஞர்கள், சகோதரர்கள் மற்றும் நீதியரசர்கள் அனைவருக்கும் அஹ், எங்களுடைய வண எங்களுடைய சங்கத்தின் சார்பாக வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரை வழங்க அட்மின் ஜட்ஜ் அவர்களை அழைக்கிறோம்.
மதுரை வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர் எம் கே சுரேஷ் அவர்களே, பொதுச் செயலாளர் ஆர் வெங்கடேசன் அவர்களே, துணைத் தலைவர்கள் மகேஷ் பாபு, ஷேக் அப்துல்லா, என் வி சுபப்பிரியா அவர்களே, பொருளாளர் சுரேஷ்குமார் ஐசக் பால், இணைச் செயலாளர் ஏ சி அருண்குமார், உதவிச் செயலாளர்கள் ஜெயராணி மலையாளம் அவர்களே மற்றும் நூலகர், நிர்வாக குழு உறுப்பினர்கள், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களே, மதுரை வழக்கறிஞர் சங்கம் நடத்துகின்ற பதிமூன்றாம் ஆண்டு இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இஸ்லாமிய சகோதரர்கள் மாத்திரமல்ல, நாமும் இந்த புனித ரமலான் நோன்பு திருநாளிலே அவர்களோடு இணைந்து அவருடைய அந்த ஈகை திருநாளுக்கான பங்களிப்பை தர வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய சக நீதியரசர்கள் ஆதிகேசவுல் அவர்களே, நீதியரசர் அருள்முருகன் அவர்களே, வெவ்வேறு சங்கங்களுடைய தலைவர், செயலாளர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளே, பெண் வழக்கறிஞர் சங்கத்திலிருந்து வந்திருக்கக்கூடியவர்களே, வழக்கறிஞர் நண்பர்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இது போன்ற ஒரு இப்தார் நோன்பு நிகழ்ச்சி திறப்பதற்கு வழக்கறிஞர் சங்கத்திலிருந்து அழைத்து நாங்களெல்லாம் இதுவரை கலந்து கொண்டதில்லை. காரணம், சென்னையிலே இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகள் வழக்கறிஞர் சங்கத்தை பொறுத்தவரை நடைபெறுகிறதா என்பது தெரியவில்லை. அப்படி நடைபெற்று நடைபெறவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் சென்னையிலே சென்னையில் இல்லாத ஒரு நிகழ்வு மதுரையிலே, அதுவும் கடந்த பல ஆண்டுகளாக நீங்கள் நடத்துகிறீர்கள் என்பதை அறிந்தது நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சியுற்றோம். காரணம், எத்தனையோ மார்க்கங்கள் சமயங்கள் இருந்தாலும் எல்லா மார்க்கங்களும் சமயங்களும் முக்கியமாக போதிப்பது சகோதரத்துவம். சகோதரத்துவத்தை போதித்துத்தான் பல மார்க்கங்கள் செயல்பட்டிருக்கின்றன. அந்த மார்க்கங்களிலே முன்னோடிகளாக இருந்தவர்கள், அந்த மார்க்கங்களை கொண்டு செலுத்தியவர்கள், அதை பரப்பியவர்கள், அதை கடைபிடித்தவர்கள், அதை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாருமே சகோதரத்துவத்திற்கு மிகுந்த முக்கியத்துவத்தை தந்திரு முக்கியத்துவத்தை தந்திருக்கிறார்கள். நாம் எந்த மார்க்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த ஒரு பழக்க வழக்கங்களையும் கொண்டிருப்பான கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அடிப்படையிலே நாம் எல்லாம் மனிதர்கள். ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்க வேண்டிய எல்லா உணர்வுகளும் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கும். அவர் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவரா என்று பார்த்து மனித இயல்புகள் வருவதில்லை. மனித இயல்புகள் என்பது அவர் எந்த மதத்தை சார்ந்தவர் என்கின்ற அளவிலே கணக்கிடப்படுவதுமில்லை, நிர்ணயிக்கப்படுவதுமில்லை. மனிதர்களுடைய இயல்பு என்பது அந்த மனிதர் எப்படி இந்த சமூகத்திலே நடந்து கொள்கிறார், சக மனிதர்களோடு பழகுகிறார், சக மனிதர் மனிதர்களுடைய சுக துக்கங்களிலே கலந்து கொள்கிறார் என்பதை பொறுத்துத்தான் அந்த மனிதரிடம் மனிதம் என்கின்ற குணம் இருக்கிறதா என்று நாம் பார்க்கிறோம்.
ஒரு இரக்கப்படுவதும் சகோதரத்துவத்தை பேணுவதும் பிறருக்கு உதவி செய்வதும் பிறரோடு இயைந்து வாழ்வதும் என்பது குறிப்பிட்ட மதத்திற்கு சொந்தமானது அல்ல. அது மனிதகுலம், மாந்தர் குலங்கள் அத்தனை பேருக்கும் பொதுவான ஒரு குணமாகும். இதை வலியுறுத்துகின்ற நோக்கத்திலேதான் குறிப்பிட்ட இஸ்லாம் மார்க்கத்தை கடைபிடிப்பவர்கள்தான் இந்த புனித ரமலானை நாற்பது நாட்களோ அதற்கு முன் அதிகமாகவோ குறைவாகவோ அந்த புனிதமான நாட்களை அவர்கள் நோன்பிருந்து காலையிலிருந்து அதிகாலையிலிருந்து இந்த மாலை ஏறத்தாழ ஒரு ஆறரை மணி வரை அவர்கள் காத்திருந்து இந்த நோன்பை திறக்கிறார்கள் என்று சொன்னால், அதிலே பங்கு பெறுவது நேரடியாக நாம் பங்கு பெறாவிட்டாலும், அந்த நோன்பிலே நாம் பங்கு பெறாவிட்டாலும், இது போன்ற நிகழ்வுகளிலே நாம் பங்கு பெறுவதனுடைய நோக்கமே அந்த சகோதரத்துவத்தை மதமாச்சரியங்களை தாண்டி நாம் பேண வேண்டும் என்பதை உலகிற்கும் சமூகத்திற்கும் உணர்த்த வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே தான் இது போன்ற நோன்பு திறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. அந்த அருமையான நிகழ்வை இன்றைக்கு மதுரையிலே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் சங்கம் தொடர்ந்து நடத்தி வருகிறது என்பதை நாங்கள் அறிய வருகிறோம். இந்த சங்கம் இன்றைக்கு நடத்துகிறது, இன்னொரு சங்கம் நாளை நடத்துகிறது. நான் சந்தித்த நண்பர்கள் வழக்கறிஞர்கள் சொன்னார்கள், அப்படியா நே இன்றைக்கு ஒரு சங்கம் நடத்துகிறார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஐந்து சங்கங்கள் இருக்கிறது ஐயா, ஐந்தும் நடத்துவார்கள் என்று சொன்னார்கள். இன்னும் இரண்டு மூன்று சங்கங்கள் இருக்கிறது என்று நினைக்கிறேன். அவர்கள் எப்பொழுது நடத்துவார்கள்? எப்படி இருந்தாலும் பதினொன்றாம் தேதிக்கு முன்பு அவர்கள் நடத்தித்தான் ஆக வேண்டும். இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி. இந்த சகோதரத்துவத்தை வளர்க்கக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வை ஒவ்வொரு வழக்கறிஞர் சங்கம் மதுரையிலே இருப்பது நடத்துவது போல தமிழகம் முழுவதும் கூட நடத்தலாம், தவறொன்றுமில்லை. அது அவர்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. அந்த அளவிலே உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும் எப்பொழுதும் உண்டு. இந்த புனிதமான நோன்பு இருக்கக்கூடிய இந்த நாட்களிலே மனிதருக்கு எப்படி ஈகை உணர்வு வர வேண்டும், இங்கே நண்பர் குறிப்பிட்டதைப் போல நம்மை விட வறியவர் எவ்வளவு சிரமத்தில் இருக்கிறார், பசி என்றால் அது எப்படி இருக்கும், வறியவர்களுக்குத்தான் பசி என்றில்லை, நிறைய வசதி படைத்தவர்களுக்கும் பசி என்றால் எப்படி இருக்கும் என்பதை அவர்களுக்கு உணர்த்துவதற்காக உங்களுக்கு இறை தூதராக வந்தவர்கள் இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை செய்து இந்த நாற்பது நாள் நீங்கள் நோன்பு திறக்க வேண்டும் என்று பணித்திருக்கிறார்கள். அதை நீங்கள் செய்கிறீர்கள். அது உங்களுக்கும் சரி, சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. அப்படிப்பட்ட இந்த புனித ரமலான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு எங்களுக்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி சொல்லி நான் எங்களுடைய மகிழ்ச்சியை வெளியேற்றி உங்களுக்கு வாழ்த்துக்களையும் ரமலான் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நோன்பு திறக்கும் நிகழ்விற்கு வழக்கறிஞர் திரு முகமது கலிஃபுல்லா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
சரியாக ஆறு முப்பத்தைந்து மணிக்கு நோன்பு திறக்கப்படும். அதற்கு முன்பாக நன்றியுரை.
இந்த அருமையான நிகழ்வுக்கு வருகை இருந்திருக்கும் மாண்புமிகு நீதியரசர் அவர்களுக்கும் மற்றும் மாண்புமிகு நீதியரசர்கள் இருவருக்கும் எனதுடைய நன்றியையும் சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த பதிமூணு வருஷமாக நடத்திக்கிட்டே இருக்கோம். ஐயா இப்போ வெள்ளச்சாமி ஐயா இருந்த காலத்திலேருந்து இப்போ நேரம் ஆகிக்கிட்டே இருக்கிறதுனால முடிச்சுக்கிறேன். நம்ம சகோதர வழக்கறிஞர் சங்கங்கள் மற்றும் வந்திருக்கிற அரசு வழக்கறிஞர் எல்லாரையும் மற்றும் மூத்த இளைய வழக்கறிஞர் அனைவருக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் ஆகிக்கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாந்தியும் சமாதானமும் அனைத்து சகோதரர்களுக்கும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் உண்டாவதாக. சரியாக இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி ஆறு முப்பத்து ஐந்து மணிக்கு நோன்பு வைத்தவர்கள் நோன்பை முடித்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது அதனுடைய நிய்யத்தை நான் இப்பொழுது சொல்கிறேன். அதை வந்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் மற்ற மற்ற நம்ம அனைவருடைய சகோதர சகோதரிகளும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதனுடைய நிய்யத்து என்னவென்றால், நோன்பு திறக்கும் பொழுது நாம் செய்ய வேண்டிய நிய்யத்து என்னவென்றால், அல்லாஹும்மா லகசம்து வபீக் ஆமந்து வலை தவக்கல்து வலாரிசுக்கு அப்தர்த்து என்று சொல்ல வேண்டும். அவருடைய தமிழ் விளக்கம், எங்கள் இறைவா, நான் உனக்காக நோன்பு நோட்டேன், உன்னை கொண்டே ஈமான் கொண்டேன், அதனுடைய உன்னை உன்னுடைய ரிஸ்கை கொண்டே நான் இந்த நோன்பை முடித்துக் கொள்கிறேன் என்பதோட அர்த்தம். அந்த டைம் என்ன வந்து எங்களுக்கு வந்து கரெக்டாக த்ரீ மினிட்ஸ் இருக்குது. இதனுடைய த இது சொல்லி த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து நோன்பு பிரேக் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் சகோதர சகோதரர்களுக்கு நேரமாகிவிட்டதால் நோன்பு திறக்க ஆரம்பிக்கலாம். அனைவரும் நோன்பு திறக்க இது பண்ணவும்.